ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு காரசாரமான பிச்சு போட்ட சிக்கன் தான் செய்ய போறோம். வாங்க செய்யலாம். பாருங்க, ஒரு பேன் வச்சு நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுருக்கோம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கு அப்புறம் இந்த சிக்கன் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதோட சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, வேகட்டும் நல்லா. அதுக்குள்ள நம்ம கொஞ்சம் மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊத்திக்கோங்க. தண்ணி ஊத்தி மூடி வச்சிருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மசாலாக்கு வந்து என்ன பண்ண போறோம்னா ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை, ஒரு முப்பது நாற்பது பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க, வெள்ளை பூண்டு. பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மூணு பச்சை மிளகா, எட்டு காஞ்ச மிளகாய். இன்னைக்கு வந்து நம்ம ஆஃப் கே ஆஃப் கேஜி வந்து சிக்கன் செய்யறோம், அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கோம். இப்ப இது எல்லாமே ஆயில்ல வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். பாருங்க, கடாயில வந்து நம்ம கொஞ்ச நாள் தான் ஆயில் எடுத்திருக்கோம். நிறைய ஊத்தினா நம்மளுக்கு வேஸ்ட் ஆயிரும், அதனால கொஞ்ச நாள் எடுத்திருக்கோம். இப்ப இதுல வந்து பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது வெங்காயத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை போட்டு பொரிச்சுக்கோங்க. ஃபைனலா வரமிளகாய வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாமே நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துட்டோம். இது நல்லா ஆறதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல ஒரே ஒரு சுத்து மட்டும் கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கோங்க. சிக்கன் பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்ப இது நல்லா ஆறட்டும். ஆறதுக்கு அப்புறம் தான் நம்ம பிச்சு போட முடியும். பாருங்க, சிக்கன் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்ப இதை வந்து நீங்க சின்ன சின்ன பீஸா கை வச்சு நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம சிக்கனை வந்து நல்லா பிச்சு போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம வரமிளகா, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் டீப் ஃப்ரை வச்சு அரைச்சி எடுத்திருக்கோம். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க எல்லாத்தையும். கூட பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பொடியா ஒரே ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சிருக்கோம். கொஞ்சனா கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சுக்கோங்க. நம்ம பிடிச்ச உருண்டைய சூடான சாதத்துல இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதாங்க, நம்ம பிச்சு போட்ட காரசாரமான சிக்கன் ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.